Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு இப்போது ரிவிஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ரிவிஷனில் fourth standard fourth lesson முளைப்பாரி பாடல் இதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம பாடல் முதல்லே பார்த்துட்டோம், பாடலோட எக்ஸ்பிளைன் நம்ம முதல்லையே பார்த்துட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் இருக்குது, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் லெசன்ஸோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக பாடல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் payirchi vinakkal பார்க்க போகிறோம். புத்தகத்துக்கு பின் பாடத்துக்கு பின்னாடி இருக்கின்ற புத்தக payirchi vinakkal பார்க்க போகிறோம். சரியா? நம்ம இந்த அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த முளைப்பாரி பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முளைப்பாரி எப்படி போடுவது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. முளைப்பாரி பாடல் ஒரு நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல்லாம் எப்படி தோன்றும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். நாட்டுப்புற பாடல்கள் எப்படி தோன்றும்? நாட்டுப்புற பாடல்கள் வந்து வாய்மொழி பாடல்கள், அதாவது வாய்மொழியாகவே இது வந்து எழுதி வச்சு பாடக்கூடிய பாடல்கள் அல்ல, வாய்மொழியாகவே பாடின பாடல்களை நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. இதுதான் நாட்டுப்புற பாடல்கள். இந்த வாய்மொழி பாடல்கள் வந்து பல இடங்கள்ல பாடியிருக்காங்க. அதாவது திருமண நிகழ்ச்சிகள், ஒரு நல்ல விசேஷம் ஆகட்டும், இல்லை ஏதாவது கெட்ட விஷ கெட்ட விஷயங்கள் ஆகட்டும், அங்கேயும் அதாவது இறந்த வீட்லேயும் பாடுவாங்க, திருமண விழாக்கள் போன்ற வீடு வீடுகள்லையும் பாடுவாங்க, கோவில் திருவிழாக்கள்ல பாடுவாங்க இந்த நாட்டுப்புற பாடல். தொழில் செய்யும் இடத்துல கூட இந்த நாட்டுப்புற பாடல்கள் பாடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது. இந்த பாடலோட வீடியோவில் நீங்கள் பிளேலிஸ்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தென் இப்பாடல் பார்த்தீங்கன்னா தன்னா நன்னே நானே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்னாந்தான நாளையில் வசந்த செவ்வாய்க்கிழமையில், வசந்த அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். அந்த செவ்வாய்க்கிழமையில ஓலை கொட்டான் அப்படின்னா அந்த அந்த கூடை இருக்கு இல்லையா, முளைப்பாரி கூடை, அதை தான் சொல்றாங்க. இரண்டு எடுத்து ஓடும் பின்னை தொண்டலிட்டு வாங்கிய அந்த முத்துக்களை அப்படின்னா, முத்துக்கள்னா இங்க எதை சொல்றாங்க, நவதானியங்கள் அப்படின்னு பொருள். அந்த நவதானியங்களை வாளியில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அதை எடுத்து எரு அது அதுக்கு மாட்டெரு ஆட்டெரு இதெல்லாம் போட்டு நம்ம மண்ணிட்டு அந்த விதைகளையும் போட்டு முளைப்பாரி நம்ம செய்யணும், முளைப்பாரி இடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன எரு யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. மாட்டெரு, ஆட்டெரு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். இயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் நம்ம இந்த பாடத்துலேருந்து கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி என்னென்ன பயிர்கள், நவதானியங்கள் என்னென்ன அப்படின்னும் இதில் சொல்லியிருக்காங்க. கடுகு, காராமணி பயிறு, சிறு பயிறு, மணிப்பயிறு, முத்தான மணிப்பயிறு, இதெல்லாமே வந்து நம்ம நவதானியங்கள்ல இருக்கக்கூடிய பயிர். அதுக்கப்புறமா முளைப்பாரி வந்ததுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவோம், முளைப்பாரிக்கு காப்பு கட்டி அதுக்கு என்ன பண்ணுவோம், பொங்கல்லாம் செய்வோம், பொங்கலிடு பொங்கலிட்டு படையல் வைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த பாடல். இது ஒரு நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல்கள் வாய்மொழியாக வந்த பாடல்கள். இதற்குன்னு வரலாறு கிடையாது. சரியா?
இப்போ நம்ம நேராக பயிற்சி வினாக்களுக்கு போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? பொருள் தருக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளுக்கு சரியான பொருள் இந்த பூக்களில் கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு படித்து பார்த்து நம்ம எழுதணும். பொருள் தருக ஆகட்டும், எந்த பயிற்சி ஆகட்டும், முதல்ல என்ன பண்ணணும்? கேள்வியும் படிக்கணும். கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு முறைக்கு இரண்டு முறை நல் நல்லா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆன்சரை எழுத போகணும். முளைப்பாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆன்சர்ஸ்லாம் படிச்சிடலாம். மாடு கட்டும் இடம், பெண்கள், ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை, ஆடு கட்டும் இடம், முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த சிறு மண்பாண்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முளைப்பாரி எதில் நம்ம செய்வோம்? முளையிடப்பட்ட தானியங்கள், மண்பாண்டம் இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம முளைப்பாரி செய்வோம். அப்போது இதோட பொருள் என்னது? ஃபர்ஸ்ட் ஒன்க்கு இதுதான் ஆன்சர். முளை முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த சிறு மண்பாண்டம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இங்கே எழுதணும். செகண்ட் ஒன் தையலர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இந்த பாடலில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தையலர் அப்படின்னு தன்னானே போடுங்கம்மா தையலரே ஒரு குலவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போது தையலர்னா இங்கே யாருன்னு பார்த்தோம்? தையலர் அப்படிங்கிறது பெண்கள். தையலர் அப்படின்னா குலவை யார் இடுவாங்க? பெண்கள் இடுவாங்க. ஸோ தையலர் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு பொருள். அடுத்தது ஓலை கொட்டான் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. அதாவது ஓலை நம்ம நிறைய சென்ற பாடத்துலலாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஓலை எதில், ஓலை கூடை எதில் செய்யலான்னு பார்த்தோம்? பனைமரச்சிறப்பு அந்த பாடத்தில் பார்த்தோம் இல்லையா? அந்த பனை மரத்தாலான ஓலையில கூட நம்ம அந்த மாதிரி ஓலைகளில் முடையப்பட்ட சிறு கூடை தான் ஓலை கொட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மூன்றாவதுக்கு இதுதான் பதில், ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. அடுத்தது சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதலாவது இரண்டெடுத்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பதில் எழுதணும். இரண் கூட்டல் டெடுத்து பொருள் தர மாதிரி இருக்கா? இரண்டு வார்த்தைகளும் இல்லை. அப்போ இது பாருங்க, இரண்டு கூட்டல் எடுத்து, இது இரண்டும் பொருள் தர மாதிரி இருக்கு. இருந்தாலும் மற்ற இரண்டுமே படிச்சு பார்த்துட்டு வந்து தான் நம்ம ஆன்சர் எழுதணும். இரண்டே கூட்டல் டுத்து, இதுவும் பொருள் தரல. இரண்டே கூட்டல் எடுத்து, இதுவும் இரண்டே, இதுவும் பொருள் சரியான பொருள் தரல. அப்போ இதுதான் சரியான பொருள். இரண்டு கூட்டல் எடுத்து, இரண்டு இது வந்து டா டா வரிசை எழுத்து. அப்போ இதோட ஒற்றெழுத்து என்ன? இட்டு. இட்டு வருமா? அப்போ இட்டு கூட்டல் ஏ என்ன எழுத்து வரும்? நமக்கு டேங்கிற எழுத்து கிடைக்கும். இட்டு கூட்டல் ஏ டே, அதனால இரண்டெடுத்து அப்படின்னு எழுதுனாதான் சரியா இருக்கும். புரிஞ்சிருச்சா இப்போ உங்களுக்கு? சரி, செகண்ட் ஒன் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இது நான் சொன்னது புரியலன்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் போய் பாருங்க என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் ஒன் பார்க்கலாம். பொங்கலிட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ்னு கொடுத்துருக்காங்க. பார்க்க பாருங்க.
பொங்கல் கூட்டல் இட்டு, இது பொங்கல் கூட்டல் லிட்டு, இதுவும் பொருள் தரல. பொங்க கூட்டல் இட்டு, இதுவும் சரியில்லை. பொங்கலிட்டு, இதுவும் தவறானது. இதுல பாருங்க, லீ அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. எந்த இரண்டு உயிர் எந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்தா லீங்கிற எழுத்து கிடைக்கும்? இல்லுங்கிற மெய் எழுத்தும் ஈங்கிற உயிர் எழுத்தும் சேர்ந்தா லீங்கிற உயிர்மெய் எழுத்து கிடைக்கும். அப்போ இல் கூட்டல் ஈ என்னது? லீ. அப்போ பொங்கல் இட்டு அப்படிங்கிறது இங்க சரியான பதில். அப்போ எது கரெக்டா இருக்கும்னா பொங்கல் கூட்டல் இட்டு தான் இதோட சரியான விடை. அதுதான் நம்ம இங்க எழுதுறோம். மூன்றாவது பாருங்க, மணி கூட்டல் பயறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேர்த்து எழுதும் பொழுது எப்பவுமே இந்த கசட தபர இந்த எழுத்துக்கள் வந்திருந்துச்சு அப்படின்னா கசட தபர வல்லினம், அந்த வல்லின எழுத்துக்கள் இருந்துச்சுன்னா அதோட ஒற்று எழுத்து நம்ம கூட்டல் குறிக்கு பதிலாக அதோட ஒற்றெழுத்து போடுவோம். ஒற்றெழுத்துனா மெய்யெழுத்து போடுவோம். இப்போ பாங்கிற எழுத்தோட மெய்யெழுத்து என்னது? இப்பு. இப்பு சேர்த்தி நம்ம இங்கே எழுதணும். பாருங்க, மணி பயறு, இது தவறானது. மணி பயறு பொருள் தருதா? இல்லை. மணப்பயறு தவறு. மணப்பயறு தவறு. மணிப்பயறு, இப்புங்கிற ஒற்றெழுத்து நமக்கு வந்திருக்கு. பாவோட ஒற்றெழுத்து, அதாவது மெய்யெழுத்து என்ன? இப்புங்கிறது. ஸோ அந்த இப்புங்கிற எழுத்துக்கு போட்டு மணி கூட்டல் பயறு அப்படிங்கிறத மணிப்பயறு அப்படின்னா சரியா இருக்கும். அதை தான் நம்ம இங்கே எழுதுறோம். அடுத்தது செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதோட கசட தபர வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து இடணும் அப்படின்னு. அப்போ பாருங்க, கீயோட ஒற்றெழுத்து என்ன? கீங்கிறது எந்த எழுத்தோட வரிசை? கா எழுத்தோட வரிசை. கக்கா கிக்கி, அதுல தான் கீ வருது இல்லையா? ஸோ காங்கிற எழுத்தோட மெய்யெழுத்து எது? இக்கு. அப்போ எப்படி எழுதணும்? செவ்வாய் இ இக்கு, செவ்வாய் கிழமை அப்படின்னு எழுதணும். அந்த அந்த வா அந்த வார்த்தை இதுல ஆப்ஷன்ஸ்ல இருக்கான்னு செக் பண்ணுங்க. செவ்வாய் கிழமை தவறானது, செவ்வாய்க்கிழமை தவறு, செவ்வாய் கிழமை இது சரியா இருக்கு பாருங்க. செவ்வாய்க்கிழமை இதுவும் தவறு. அப்போ சரியான பதில் என்னன்னா செவ்வாய் கிழமை அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்தது கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சோளத்தட்டு பிரித்து எழுதும்போது நடுவில் இருக்கிற மெய் எழுத்து நம்ம எழுதக்கூடாது. அப்போ சோளம் என்ன சோ உண்மையான பொருள் என்ன? சோளத்துக்கு நம்ம எழுத்து வழக்குல உண்மையான பொருள் எப்படி எழுதுவோம்னா சோளம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சோளம் கூட்டல் தட்டு தான் சோளத்தட்டு.
அடுத்து பாருங்க, மாட்டெரு. இதை எப்படி பிரிப்போம்? மாட் எரு அப்படிங்கிறத மாடு கூட்டல் எரு. ஏன் அப்படின்னா இட்டு கூட்டல் ஏ தான் நமக்கு டேங்கிற உயிர்மை எழுத்து கிடைக்கும். அப்போ மாடு கூட்டல் எரு அப்படிங்கிறது தான் மாட்டெரு அப்படின்னு பிரிப்போம் நம்ம. அப்போ இங்கே எப்படி பிரிப்போம்? மாடு கூட்டல் எரு அப்படின்னு பிரிப்போம். அடுத்த பயிற்சி பாருங்க. இப்பாடலில் ஒரே சொல் இரண்டு முறை அடுத்தடுத்து வருவதை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. ஒரே சொல் இரண்டு முறையோ அல்லது அதற்கு மேலோ அடுக்கி வருவது என்ன சொல்லுவோம் நம்ம? அடுக்குத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுக்குத்தொடர் என்பது அந்த ஒரே சொல் அடுக்கி வருவதை பிரித்து பார்த்தால் பொருள் கொடுக்கும். பிரித்தால் பொருள் தருவது அடுக்குத்தொடர். பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. இப்ப பாருங்க, இந்த பாடல்ல கணுக்கணுவா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த கணுக்கணுவா அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கணு அப்படின்னு வரும். அந்த கணு அப்படிங்கிறது பொருள் கொடுக்கக்கூடியது. அதே போல இருக்க வார்த்தைகளை இங்க எழுத சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் அப்படி அடுக்கு தொடர் வார்த்தை வருது. அது என்னன்னா சுளை சுளையா அப்படிங்கிறது தான். சுளை அப்படின்னாலும் பொருள் கொடுக்கும். ஒரு சுளை மட்டும் இருந்தது, இந்த பலாப்பழத்தில் ஒரு சுளை இருந்தது அப்படின்னாலும் பொருள் கொடுக்கும் இல்லையா? சுளை சுளையா அப்படிங்கிறது இங்க எழுதணும். ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு, அதனால மீதி இருக்க கட்டங்கள்ல இடத்துல எழுத வேண்டியதில்லை. அடுத்த தலைப்பு அடுத்தது, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரே ஓசையில் முடியும் சொற்களை நம்ம என்ன சொல்லுவோம்? இது எப்படி ஒரே வார்த்தைகள் அடுக்கி வருவதை அடுக்கு தொடர் சொல்லுவோமோ அதே போல ஒரே ஓசையில் முடியும் சொற்களை என்ன சொல்லுவோம்? இயைபு அப்படின்னு சொல்லுவோம். பெரிய வகுப்புகள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு இது பெயர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இயைபு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, நாளையிலே, கிழமையிலே, நாளையிலே கிழமையிலே ஒரே ஓசையில முடியுது இல்லையா? அது போல இப்பாடலில் உள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்களை நம்ம எடுத்து எழுதணும். ஆட்டெருவு, மாட்டெருவு ஒரே ஓசையில முடியுது. அதுக்கப்புறம் மணிப்பயிறு, காராமணிப்பயிறு அதுவும் ஒரே ஓசையில முடியுது. சோளத்தட்டை, கம்மந்தட்டை ஒரே ஓசையில முடிகிற மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்தது ஆட்டாந்தொழு, ஆட்டாந்தொழு அப்படின்னு எழுதணும். இங்க குறில் வரணும். ஆட்டாந்தொழு அதுவும் ஒரே ஓசையில முடிகிறது. மாட்டாந்தொழு, ஆட்டாந்தொழு, மாட்டாந்தொழு அப்படிங்கிறது ஒரே ஓசையில முடிகிற மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஒரே ஓசையில முடிவதை நம்ம என்ன சொல்லுவோம்? இயைபு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த பயிற்சி, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்தெழுதுகன்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்து ஒன்று போல் வருவது என்ன சொல்லுவோம்? மோனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இரண்டாம் எழுத்து ஒரே போல் வந்துச்சுன்னா அது எதுகை சொல்லுவோம். பெரிய வகுப்புகள்ல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இப்போ இந்த பெயர் தெரிஞ்சுக்கோங்க. முதல் எழுத்து ஒன்று போல் வந்துச்சுன்னா மோனை. முதல் மோ மாவரிசை எழுத்துக்கள் இல்லையா? முதல் அப்படிங்கிறது மம்மா மிம்மி மூ. அதே மாதிரி மெம்மே மை மோ மோ, அந்த மாவரிசை எழுத்துக்கள் அப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் மோனை, முதல் எழுத்து ஒன்றா வந்துச்சுன்னா அது மோனை சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஓலை கொட்டான் ஓடும் பிள்ளை. ஓ ஓ அப்படிங்கிற முதல் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கு. இது போல இப்பாடத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆட்டாந்தொழு ஆட்டெருவு. ஆ இங்கேயும் ஆ நெடில ஸ்டார்ட் ஆகுது, இங்கேயும் ஆ நெடில ஸ்டார்ட் ஆகுது, ஆட்டெருவு அப்படின்னு. அடுத்தது கம்மந்தட்டை கணுக்கணுவா, கா கா அப்படின்னு ஒரே எழுத்துல ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்க, முத்தான முளைப்பயிறு, இங்கேயும் மூளை ஸ்டார்ட் ஆகுது, இங்கேயும் மூ. அதே போல வாங்கியாந்த வாழியிலே அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மேகத்தில் உள்ள பேச்சு வழக்கு சொற்களை குடையில் உள்ள எழுத்து வழக்கு சொற்களுடன் இணைத்து காட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பேச்சு வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம நார்மலா பேசும்போது கூறக்கூடிய வார்த்தைகள் தான் பேச்சு வழக்கு. நம்ம பேசும்போது கூறக்கூடிய வார்த்தைகளை நம்ம அப்படியே எழுதினோம் அப்படின்னா அது தமிழ் பிழையாகும். அந்த அது வந்து சரியான தமிழ் மொழி கிடையாது பேச்சு வழக்கு. அப்போ நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னா எழுத்து வழக்கு சொற்களா இலக்கணத்தோட நம்ம எழுதினோம் அப்படின்னா தான் அது வந்து சரியான சரியான முறையா இருக்கும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்கு எழுத்து வழக்கு சொற்களோட இணைக்கணும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பேச்சு வழக்கு, இங்க இருக்கிறதெல்லாம் எழுத்து வழக்கு. ஒசந்த அப்படின்னா என்ன பொருள்? உயர்ந்த அப்படின்னு பொருள். ஒசந்த அப்படின்னா அது வந்து பேச்சு வழக்கு. எழுதும் பொழுது உயர்ந்த அப்படின்னு எழுதுவோம். செவ்வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செவ்வாய். நான் சொன்னேன் இல்லையா, நாட்டுப்புற பாடல் எல்லாமே வாய்மொழியாக வந்த பாடல்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாய்மொழியா அப்படின்னா நம்ம எப்படி பேசுறோமோ அதேவே பாட்டா பாடியிருப்பாங்க. அதை தான் நம்ம இங்க எழுத்தா, அதாவது எழுத்து வழக்கா இங்க மாத்திட்டு இருக்கோம். வாங்கியாந்த அப்படின்னா வாங்கி வந்த. முறிச்சி அப்படின்னா முறித்து அப்படின்னு எழுதணும். அடுத்தது முளை போட்ட அப்படின்னா முளைக்க வைத்த. ஊற வச்சி அப்படின்னா ஊற வைத்து அப்படின்னு எழுதணும். அதுதான் இங்க எழுத போறீங்க. பாருங்க குட்டீஸ். அதுக்கு அடுத்தது கலையும் கைவண்ணமும் சொல்லிட்டு இங்க முளைப்பாரி படம் கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க வண்ணமிட்டா போதும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்ணமிட்டு வண்ணமிட்டீங்கன்னா போதும். கடைசி பயிற்சியா அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பயிற்சி இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம முளைப்பாரியில இடக்கூடிய நவதானியங்கள் அதோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் பார்த்துக்கலாம். நவதானியங்கள் எவை என அறிந்து கொள்வோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன பயிர் வகைகள், என்னென்ன எல்லாம் தானியங்கள் எல்லாம் நவதானியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நவ அப்படின்னா ஒன்பது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒன்பது வகையான தானியங்கள் தான் நம்ம நவதானியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது என்னென்னன்னா நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை. இந்த பயிர் வகைகள் எல்லாம் இந்த தானியங்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நவதானியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த பாடம் பயிற்சி நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது புரியலை, பயிற்சி vinakkal செய்கிறது புரியலைன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thanks for வாட்சிங். Thank you.